எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மேஷராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான பதிவாக அமையும். மேஷராசி அன்பர்களே, இந்த பதிவின் மூலமாக ஏழரை சனி காலம் விரைவிலே துவங்குகிறது என்ற செய்தி உங்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த ஏழரை சனி என்றாலே ஒரு பயம், அந்த பயம் வேண்டாம். ஒரு பதற்றம், அந்த பதற்றம் வேண்டாம். பதற்றம் இல்லாமல் பயம் இல்லாமல் இருந்தால் வெற்றி வந்து விடுமா? வெற்றி வருவதற்கான வாய்ப்புகளை கிரக நிலைகள் அவ்வப்போது தரக்கூடிய சாதக நிலைகள் இருக்கிறது. பல கிரகங்கள் சனி பகவானை தவிர தினந்தோறும் மாறக்கூடிய சந்திரன், மாதத்திற்கு ஒரு முறை மாறக்கூடிய சூரியன் என்று இந்த பெயர்ச்சிகள் பல உங்களுக்கு பல நிலைகளிலே சாதகமாக இருக்கும். அவற்றை பயன்படுத்தி வெற்றிக்கான வழிகளை நிச்சயமாக நீங்கள் அடையலாம். ஆனால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு பின்பு, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் ஒரு ஏழரை சனி நீங்கள் சந்திக்கக்கூடிய தருணம் என்பது அது சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்றால் ஆண்டியை அரசனாக்குவதும் அரசனை ஆண்டியாக்குவதும் பெரிய தொழிலதிபரை போண்டியாக்குவதும் ஒன்றுமே இல்லாதவனை மிக உயரத்திற்கு கொண்டு செல்வதும் இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் மிக முக்கிய காரணமாக இருப்பது இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற காலங்கள் தான். அன்பு மேஷராசி நேயர்களே, முழுவதுமாக கேட்கும் போது வளர்ச்சிக்கான பாதை உங்களுக்கு தென்படும். ஏழரை சனியிலும் அற்புதம் பெற முடியும். மேஷராசி என்பது, இந்த மேஷராசி மண்டலம் என்பது அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்கள், பரணி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய முதல் பாதமும் ஆக ஒன்பது பாதங்கள். உங்களுக்கு சீற்றம் என்பது உங்களுக்குள் இருக்கும். கோபம் வந்தால் ஒரு எரிமலையை போன்று பொங்கி எழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இந்த இரண்டையுமே முதலில் தடுத்து நிறுத்தி கொண்டாலே ஏழரை சனியினுடைய பல விஷயங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். எழுபத்தி ஐந்து சதவீதம் சனியின் ஆட்டம் துவங்கும் என்றால் என்ன? அதிலே நீங்கள் பிடி கொடுத்து விட்டால் நூறு சதவீதம் சனியினுடைய ஆட்டத்திற்குள் அந்த சிக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பை தந்துவிடும். பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சனி பகவான் உங்களுக்கு லாபச்சனியாக காட்சி தந்து பல லாபங்களை தந்திருப்பார். இந்த காலகட்டத்திலே மிக தெளிவாக உங்களுடைய நிலைகளை வரையறுத்து, அதாவது டிஃபைன் செய்து, பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து வெளியேறி, கடன் இருந்தால் அதை அடைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு, புதிய பெரிய கடன்களில் சிக்காமல், குறிப்பாக குறைந்த வட்டியிலே முப்பது ஆண்டுகளுக்கு கடனிலே வீடு வாங்கலாம் என்று அரசும் ஊக்குவிக்கிறது. ஆனால் அதில் சென்று மாட்டினீர்கள் என்றால் இன்னும் ஒரு ஜென்மச்சனியை பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்குள் சிக்கி விடுவீர்கள். அதாவது கடன் வாங்கினால் இந்த கடன் அடுத்த சனி பகவானுடைய ஏழரை வரை தொடரும். ஜென்மச்சனி என்பது ஜென்மம் முழுவதும் வருவதாக இருந்துவிடும். ஒருவருடைய நல்ல வாழ்க்கை காலம் என்பது ஒரு இருபது முப்பது ஆண்டு காலம்தான், திருமணமான பின்பு ஒரு இருபது முப்பது ஆண்டு காலம்தான் நல்ல வாழ்க்கை காலம். ஆகையினாலே அதற்கு முழுவதுமாகவே ஒரு கடனை வைத்துக் கொள்வது என்பது தவறு. அந்த கடன் ஏற்படுத்திக் கொள்வது நிச்சயமாக தவிருங்கள். குறைந்த கால கடன், குறைந்த அளவிலே ஒரு பணத்தை கட்டக்கூடிய கடனை வாங்கினால் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் ஏதோ ஒரு கடன் என்பது நிச்சயமாக அமைந்து விடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக தரக்கூடிய ஏழரை சனி. ஏனென்றால் இந்த சனியினுடைய முதல் அத்தியாயம் துவங்குவது எப்போது என்றால் மார்ச் முடிந்தவுடன் இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆக ஏப்ரல் துவங்கும் போது உங்களுக்கு சனி பகவானுடைய இந்த ஏழரை சனி என்ற அந்த பிடிக்குள் சிக்குவீர்கள். விரயச்சனியாக இருப்பார். விரயச்சனி என்றாலே என்ன? விரயம் என்றாலே செலவு. அந்த விரயச்சனி செலவுகளை உங்களுக்கு தரும்போது கைப்பணம் குறையும். அதனால்தான் சனியினுடைய பார்வை என்பது மேஷராசி என்பவர்களுக்கு இரண்டாம் இடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல விழும். அப்போது தொடர்ந்து செலவுகள் இருக்கிறது என்றால் மனக்குழப்பம் இருக்கும், மனம் ஒரு நிலையானது சற்று தடுமாறும். அது குறிப்பாக மனம் மெதுமெதுவாக உங்களுடைய சிந்தை என்பது சற்று கவலை, மன அழுத்தம், அந்த கொள்ளக்கூடிய அந்த மன அழுத்தத்திற்கு ஏற்படக்கூடிய அந்த காலகட்டம் என்பது அதிகப்படியான மன அழுத்தத்திற்குள் சிக்கிக் கொள்ளக்கூடிய காலம் என்பது என்னவென்றால், சனி பகவான் மானச நட்சத்திரத்திற்குள் செல்லும் போது அது எப்போது என்றால் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே அவர் பயணப்பட துவங்குவார். அது முதல் அக்டோபர் மாதம் துவங்கும் வரை, அதாவது நான்கு April, May, June, July, August, September, இந்த ஆறு மாதங்கள் உங்களுக்கு அந்த அளவிற்கு மனதிலே அழுத்தம் என்பது ஏற்படுவதற்கான ஒரு சில வாய்ப்புகளை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினாலே மனம் கலங்காமல் ஒரு வேலை செய்யும் போது வெற்றி. அதன் பின்பு மீண்டும் ஒரு ரிலாக்ஸேஷன் பீரியட் வரும். சற்று சுதாரித்து கொண்டு என்று சொல்வார்கள் அல்லவா, விஷயத்தை ஒரு அளவிற்கு புரிந்து கொண்டு மீண்டும் அந்த ஏழரை சனி காலத்திலே கூட கட்டமைத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை சனி பகவான் தரும். அது எப்படி என்றால், இந்த அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜனவரி இருபது வரை ஒரு நூத்தி பத்து நாட்களுக்கு மன அழுத்தம் அந்த அளவிற்கு இருக்காது. ஏதோ மிகப்பெரிய ஒரு தலையில சுமையை ஏற்றியது போன்று சிந்திக்க முடியாத ஒரு நிலை, இதிலிருந்து அகன்று ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு நிம்மதி நிலையை தரும். ஆகையினாலே அந்த காலகட்டம், அதாவது நான் சொல்வது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபது வரை, அப்போது என்ன செய்தோம், என்ன பிரச்சனை என்று மீண்டும் ஒரு முறை நீங்கள் சீராய்ந்து உங்களுடைய நிலைகளை நீங்களே ஆராய்ச்சி செய்து கட்டமைத்துக் கொள்ளலாம். உங்களுடைய விஷயங்களை சீராக செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை தரும். அதன் பின்பு மீண்டும் எதையேனும் தவறு செய்து விட்டீர்கள் என்றால் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதாவது மனதை முதல் முதலிலே சனி எங்கு கை வைப்பான் என்றால் மனம், மனோகாரகன் சந்திரன் இருக்கக்கூடிய நிலையிலே இந்த சனி பகவான் கடக்கும் போது, அதாவது நீங்கள் பிறக்கும் போது மேஷ ராசியிலே சந்திரன் இருப்பார். அந்த சந்திரனுடைய நிலையை நெருங்கும் போது சனி பகவான் மனதிலே குழப்பத்தை தருவார், முகத்திலே சந்தோஷத்தை இழக்க செய்வார். ஆகினாலே மிக வெற்றியை காண வேண்டும் என்ற அந்த மனநிலை இருக்கும், வெற்றிக்கான வழிகள் தென்படாது. ஆனால் சரியான ஒரு ஆலோசகர் வைத்திருந்தால், உங்களுடைய நலம் விரும்பக்கூடிய தாய் தந்தையர் அல்லது உங்களுடைய உற்றார் உறவினர் யார் உங்களுடைய நன்மைகள் மீது அக்கறை வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மீது நம்பிக்கை நாட்டம் வைத்திருந்தால் வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். சனி பகவான் வெளியேற்றம் என்ற அந்த ஒரு சிந்தனைக்கு அடிப்படையாக இருப்பார். வெளியேற்றம் என்றால் நிம்மதி வெளியேற்றம், வீடு இருந்தால் அதில் சிக்கல் வரும் வெளியேற்றம், சந்தோஷம் அதை வெளியேற்றும். அதனால் நீங்கள் இப்போது தன்னம்பிக்கையோடு உணர்ந்து அந்த எது தேவையோ அது தேவையில்லையோ என்று சரியான முடிவெடுக்க வேண்டும். தேவையில்லாத விஷயத்தை ஏதோ ஒரு விஷயத்திற்காக பிடித்து வைத்திருப்பது, மூட நம்பிக்கைகளிலே மூழ்கி கிடப்பது. சிலர் இருப்பார்கள், இது பரம்பரை பரம்பரையாக நாங்கள் கட்டியான இடம், இங்கிருந்து நான் செல்ல மாட்டேன் என்று. சனி பகவான் உங்களுக்கு வெளியூரிலே ஒரு நல்ல வாய்ப்பு தருகிறார், ஒரு ஏற்றுமதி இறக்குமதி வாய்ப்பு அல்லது வெளியூர் வாய்ப்பு தருகிறார் என்றால் ஒரு மாற்றம், இடமாற்றம் என்பது சனி பகவானுக்கு பரிகாரமாக இந்த ஏழரை சனியிலே அமையும். அதுல ஏற்றம் இருக்கிறது, மாற்றம் இருக்கிறது என்றால் செய்யலாம். மாணவர்களுக்கு கூட வீட்டை விட்டு பிரிந்து இருந்து ஒரு கல்வியை பெறக்கூடிய ஒரு அமைப்பு, அது உள்நாடாக இருந்தாலும் சரி, வெளியூராக இருந்தாலும் சரி, அல்லது நம் நாட்டிலேயே வெளி மாநிலமாக இருந்தாலும் சரி, அப்படியாக ஒரு மாற்றம் என்பது இருக்கும். மாற்றங்கள் ஏற்றத்தை நிச்சயமாக தரும். அதே போல் குடும்பத்தினுடைய வருமானமும் கூடும். ஆனால் எந்த அளவிற்கு கூடுகிறதோ அதை விட சற்று கூடுதலாக செலவும் கூடும். இதனால்தான் மன நிலையிலே மாற்றம் தடுமாற்றம் இருக்கும். அது நிச்சயமாக தவிர்த்துக் கொள்ளுங்கள். நீண்ட நெடுந்தூர பயணங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுத்தும். அந்த நீண்ட நெடுந்தூர பயணங்கள் தேவையா என்று பார்த்து ஏற்பதும், தேவையில்லை என்றால் அது விடுவதும் மிக மிக முக்கியம். நீண்ட நெடுந்தூர பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகள் மீது மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏழரை சனி காலத்திலே மேலும் ஒரு முக்கிய விஷயம் என்ன என்றால், சனி பகவான் உங்களுடைய அந்த நடை, அதை எப்போதாவது நீங்கள் ஒரு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அந்த நல்லது கூட கெட்டது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் செய்வதை திருந்த செய் என்று சொல்வார்கள். அது போன்று எது செய்ய வேண்டும் எது செய்ய வேண்டாம் என்று சற்று காலம் தாழ்ந்தாலும் அலசி ஆராய்ந்து ஒரு நல்லதை செய்ய முடிவு செய்யுங்கள். எதிரிகள் வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு, உங்களுக்கும் ஒரு வளர்ச்சி இருக்கும். ஆனால் எதிரிகளும் வளரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வம்பு வழக்கிலே ஏதேனும் சிக்கக்கூடிய சூழ்நிலை என்றால் அதிலிருந்து இப்போதே வெளிவர பாருங்கள். ஏனென்றால் சனி பகவானுடைய ஆட்டத்திற்குள் சிக்கினீர்கள் என்றால் அந்த வம்பு வழக்கும் இந்த ஏழரை சனி கடக்கும் வரை அதோடு சேர்ந்து நீங்களும் கட்டி உருண்டு அதை கடக்க வேண்டும் என்று இருக்கும். ஆகையினால் வம்பு வழக்குகளிலே கவனம், உடல் நலத்தின் மீது கவனம். கடன் நிச்சயமாக நீண்ட நெடுங்கால கடன்களை குறைந்த வட்டியிலே தந்தாலும் கூட வாங்காதீர்கள். கையில் இருக்கக்கூடியதை வைத்து திட்டம் போட்டு பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்கள். ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறுமா என்பது நிச்சயமாக சந்தேகம்தான். ஆனால் தொடர்ந்து முயற்சி என்பது ஏதேனும் ஒரு பங்காவது, ஒரு நூறு ரூபாய் செலவாகிறது என்றால் ஒரு இரண்டு ரூபாயை எடுத்து ஒரு சேமிப்பில வையுங்கள். நிச்சயமாக வருங்காலத்திற்கு அது வெற்றியாய் அமையும், பரிகாரமாக அமையும். பத்து மற்றும் பதினோராம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய மிக அற்புத தெய்வம் என்று சொல்ல வேண்டும் என்றால் சனி பகவான். இந்த சனி பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டிலே வருகிறார், குருவினுடைய இடம். அங்கிருந்து குருவையும் தொடக்கத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே பார்வை செய்வார், குரு பெயர்ச்சி ஆகும் வரை. ஆகையினால் நிச்சயமாக தொழில் சார்ந்த விஷயத்திலே லாபம் வரும் என்று நினைத்திருந்தால் எதிர்பார்த்த லாபம் வராது. அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று இப்போதே தயார் நிலையிலே இருந்து கொள்ள வேண்டும். இந்த லாபம் வரவில்லை, ஏனென்றால் இந்த லாபம் வரும் என்று நினைத்து, இத்தனை பணம் வரும் என்று நினைத்து ஒரு புதிய வேலையை துவங்கக்கூடாது. கையிலே பணம் வரும் வரை இந்த ஏழரை சனி காலத்திலே அந்த பணத்திற்கு, வராத பணத்திற்கு எந்த விதமான திட்டமும் நீங்கள் அமைக்கக்கூடாது. தொழில் போன்ற விஷயங்களிலே எதிர்பார்த்த லாபம் வராமல் இருக்கும். ஆனால் தொழில் வேலையிலே உங்களுக்கு ஜீவனத்தை தரக்கூடிய அமைப்புகளிலே சில மாற்றம் முரண்பாடுகள் இருக்கும். தொழில் வேலை வாய்ப்பு இவற்றிலே ஏதேனும் மாறுதல் இருக்கிறது என்றால் அதை சற்று அலசி ஆராய்ந்து ஏற்றுக்கொள்வதே சிறப்பாக இருக்கும். நீங்கள் தவிர்க்க வேண்டியது படபடப்பு, கோபம், முன்கோபம், தேவையற்ற வார்த்தை. பதறாமல் இருங்கள். அலைச்சல் இருக்கும், ஆனால் அதிக பொறுப்புகள் வேறு கூடும். அலைச்சல், அதிக பொறுப்பு, குடும்ப சுமை. அது மட்டுமல்ல, பேச்சிலே கவனமாக இல்லை என்றால் பேச்சும் கோபமும் ஒன்றிணைந்தால் நிச்சயமாக நாசம் என்பது நிச்சயம். ஆகையினால் கவனம். உங்களுடைய வளர்ச்சி பாதையை மட்டும் குறிக்கோளாக வைத்து செயல்படுங்கள். காதல், திருமணத்தை நோக்கிய காதலை தவிர வேறு எந்த காதலும் உங்களுக்கு வெற்றிக்கு வெற்றியை தராது. வெற்றிக்கு பதிலாக பிரச்சனைகள் அதிகமாக தந்துவிடும். அதே போல் தூக்கம், உணவு, உறைவிடம், தூக்கம் இவற்றிலே சரியான முறையிலே, சாத்வீகமான முறையிலே, நேர்மை, பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருக்கும்போது வெற்றி என்பது இருக்கும். சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறதா இல்லையா என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்றாலே முதலிலே ஒரு விஷயத்தை காலம் தாழ்த்துவார்கள். அதாவது நெடுநீர் என்று வள்ளுவர் சொல்லுவார். ஆகையினால் எதை எப்போது செய்ய வேண்டுமோ அதை அப்போதே செய்யுங்கள். அடுத்தது மறதி. மறதி என்ற அந்த வார்த்தை என்பது சனி பகவானுடைய தாக்கம் அதிகிறது என்று பொருள். ஆகையினாலே அதை குறித்து வைத்து ஒரு வேலையை அப்போதே செய்ய வேண்டும். மறதி, நெடுநீர், மறதி. மடி துயில். மடி என்பது சோம்பேறித்தனம். செய்ய வேண்டிய வேலையை செய்ய முடியும் என்று இருக்கக்கூடிய வேலையும் கூட சோம்பேறித்தனத்தால் செய்யாமல் இருப்பது. நெடுநீர், மறதி, மடி, துயில். தேவையற்ற அதிக அளவிற்கு தூக்கம் அல்லது தேவையான தூக்கம் தூங்காமல் இருப்பது, இவை இரண்டும். ஆகையினாலே இந்த நெடுநீர், காலம் தாழ்த்துவது, மறதி, மறந்து விடுவது ஒரு செயலை, சோம்பேறித்தனம், அது மட்டுமல்லாமல் துயில், இவை நான்கும் கெடுநீரார் காமக்கலன் என்பார். கெடுநீரார் என்றால் கெடுக்க ஒரு வழி அமைய போகும்போது போகும்போது அதாவது சனி பகவான் இப்போது கெடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார். இந்த சமயத்திலே உங்களுக்கு பரிகாரம் என்றால் இந்த நாளை முதலிலே தவிருங்கள். சூரியன் எழுவதற்கு முன்பு எழுந்து அர்க்கியம், சூரியனுக்கு அர்க்கியம் முடிந்தால் செய்யுங்கள், அல்லது சூரிய நமஸ்காரம் செய்ய கற்றுக்கொண்டு அதை செய்து பாருங்கள்.
மேலும் உங்கள் குடும்பத்தாரோடு சனி பகவானுடைய ஆலயங்களுக்கு சென்று வருவது. சனி பகவான் தனியாக இருக்க மாட்டார், சனி பகவான் சிவன் கோயில்களில் இருப்பார். அங்கு சென்று வருவது, வழிபடுவது. சனிக்கிழமைகளிலே அனுமனுக்கு நெய் தீபம், அதோடு கூட நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது. வியாழக்கிழமைகளிலே பெருமாள் தாயாருக்கான வழிபாடு. வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே தினந்தோறும் வழிபாடு செய்து லக்ஷ்மி கடாட்சத்தை தொடர்ந்து வைத்திருப்பது என்பது எந்தவித தடை, எந்த விதமான முட்டுக்கட்டை இருந்தாலும் சனி பகவான் தொடர்ந்து உங்களுக்கு இந்த ஏழரை சனி காலத்திலும் ஓரளவிற்கு நன்மைகளை செய்யக்கூடியதாய் அமையும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். மேஷ ராசிக்கு இனி தொடர்ந்து அவ்வப்போது கிரகங்கள் தரக்கூடிய சிறு சிறு பெயர்ச்சி, ஒரு ஒரு நாளிலே சந்திரன் பெயர்ச்சி என்று இருக்கும் வார பலன்களை தந்து கொண்டிருக்கின்றேன். அதே போல் ஒவ்வொரு கிரகமும் புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி என்று தொடர் பதிவுகளை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். அவ்வப்போது கிரகங்களினுடைய அனுகூலங்களை எப்படி பெறுவது என்று இந்த பதிவுகளை தொடர்ந்து கேட்கும் போது ஒரு உற்சாகம் பிறக்கும். ஏழரை சனியின் காலத்தை இனிமையாக கடப்பதற்கு, அதாவது ஏழரை சனியை சரியாக புரிந்து கொண்டால் நன்மையும், புரியாமல் அதிலே சிக்கிக் கொண்டால் கண்ணீரும். இதை தருவதற்கு சனி பகவான் தயாராக இருக்கிறார். இரண்டையுமே கொடுக்கவும் தயாராக இருக்கிறார், கெடுக்கவும் தயாராக இருக்கிறார். உழைத்து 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 தொடர் உழைப்பு, அந்த உழைப்பு வேர்வை சிந்தக்கூடிய உழைப்பு என்று இருந்தால் ஏழரை சனியிலே ஏற்றம் உண்டு. அன்பு நேயர்களே, எழுபத்தி ஐந்து சதவீதம் சனியினுடைய ஆட்டம் துவங்குகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.